பிசாசுகளும் வசனத்தை விசுவாசித்து நடுங்குகின்றது. பிசாசு வசனத்தை விசுவாசித்து, ஆனா பிசாசுனுடைய விசுவாசத்தினால ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனா நாம விசுவாசித்த ரட்சிப்பு நடக்கும். ஹல்லேலூயா. காரணம், கர்த்தர் தம்மை தாமே வெறுமையாக்கி தூதனுடைய ரூபத்தை எடுக்கவில்லை. தேவன் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபத்தை எடுத்தார். அதாவது என்னை போல உங்களை போல மாறினார். அதனாலதான் நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதை அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம். நித்திய ஜீவனுக்கு என்று நியமிக்கப்பட்டவங்களுக்குள்ள கர்த்தர் அந்த பொக்கிஷத்தை வைத்திருக்கும் போது அவன் எப்படி கை வைக்காம இருப்பான்? அவன் திருடன். அதனாலதான் அவன் காலிங் பெல் எல்லாம் அடிச்சுட்டு வரமாட்டான். ஹலோ சிஸ்டர் இருக்கிறீங்களா, பிரைஸ் லார்ட் அப்படிலாம் வரமாட்டான். எந்த இடத்துல கேப் இருக்குதோ, எருசலேமை சுற்றி பல ஆண்டுகளாய் சத்துருக்கள் முற்றுகை போட்டிருந்தாங்க. அந்த இடத்துல வேதம் சொல்லுகிற ஒரு திறப்பு உண்டான போது உள்ள என்ட்ராயிட்டாங்க. திறப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். எனவேதான் திறப்பை அடைக்கிறவர்களா இருக்க வேண்டும். திறப்பு இல்ல, திறப்பு இன்னும் திறப்பு அடைக்கப்பட்டுட்டுனா சத்துருக்கு உள்ள வர முடியாது. இஸ்ரவேல் ஜனங்கள் ஏன் எரிகோவை சுத்தி சுத்தி நடந்தாங்க? உள்ள போக முடியல. உள்ள போகிற அளவுக்கு திறப்பு இல்ல. ஏன்னா அவன் எந்த பகுதியில இவன் வீக்கா இருப்பான், எந்த சைடுல இவன் வீக்கா இருப்பான், இவனை அட்டாக் பண்ணலாம், இவனை அடிக்கலாம். ஏதாவது ஒரு சைடுல தோய்ந்து போகும்போது உள்ள என்ட்ராயிருவான்.